ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரேணுகா ஜோடியும் எங்கால நம்ம ரஞ்சித்தோட ஜோடியும் வந்து ஸ்டேஜில் இருக்காங்க. இந்த பக்கம் ரேணுகா யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறமா வள்ளி பக்கத்தில் கூட நீ நெருங்க முடியாது வேலை அப்படின்னு. ஏ வள்ளி, என்கிட்ட நீ வசமாக மாட்டிக்கிட்டல, இனி அது நீ நீயும் வ வேலனும் சேரவே முடியாதுடி, நீ எனக்கு தான் என்கிற மாதிரி ரஞ்சித் ஒரு பக்கம் வில்லத்தனமாக அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ஐயர் வந்து சரி மாப்பிள்ளைங்கிட்ட வந்து தாலியை கொடுங்க கட்டட்டும் அப்படின்னதும் இந்த பக்கம் ரஞ்சித் கிட்டேயும் வேலுக்கிட்டையும் வந்து தாலி கொடுக்குறாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தோன்னா நம்ம ஜானகி ஓடி வராங்க. ஜானகியை பார்த்து வேதவள்ளியும் எங்கால தர்மலிங்கமும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. டேவேலா என்னடா பார்க்குற, வள்ளி கழுத்துல கட்டுறா தாலியா அப்படின்னு சொன்னதும் உடனே வே வேலை என்ன பண்றாங்கன்னா நம்ம வள்ளி கழுத்துல வந்து தாலி கட்ட போறாங்க. அதே சந்தர்ப்பத்துல ரஞ்சித்தும் என்ன பண்றாங்கன்னா அவங்களும் சேர்ந்து வள்ளி கழுத்துல தாலி கட்டலான்னு எடுக்கிறாங்க. உடனே வேலு என்ன பண்றாங்கன்னா ரஞ்சித்தை பிடிச்சு உதச்சி விட்டுட்டு தாலியை வள்ளி கழுத்துல வந்து கட்டிடுறாங்க. ரஞ்சித்தை வந்து தூக்குறதுக்காக தர்மலிங்கம் வேதவள்ளி எல்லாரும் ரஞ்சித்தை வந்து தூக்குறாங்க. அந்த கேப்லயே நம்ம வேலு வந்து வள்ளி கழுத்துல நல்லபடியா தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து எல்லாருமே வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே நம்ம வேலு பக்கத்துல வந்து துரோகி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து வேலு கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து துரோகி இப்படி நம்ம வச்சு கழுத்தறுத்துட்டேடா, என் தங்கச்சி ஒன்று மலை போல நம்பி இருந்தாலே கடைசியில மனவேட வரைக்கும் வந்து இப்படி என் தங்கச்சிக்கு ஆப்பு வச்சுட்டே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வேதவள்ளி வந்து இவனெல்லாம் மனமேடையிலேயே இருக்கக்கூடாது, இவன் மண்டபத்திலே இருக்கக்கூடாது, இவனெல்லாம் அடிச்சு துரத்துங்க அப்படின்னு போதும். டே வேலா ஏண்டா இப்படி பண்ண, என் பொண்ணு மேலே உனக்கு ஆசைன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, இப்படி எங்க எல்லாரும் முதுகுலையும் குத்திட்டேடா, உன்னைத்தானே என் பொண்ணை விட நம்பிக்கை வச்சிருந்தேன், கடைசியில இப்படி பண்ணிட்டே, என் பொண்ணு மேலே உனக்கு ஆசை இருந்துக்க என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, இப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்து முதுகுல குத்திட்டேடா, அப்போவும் என் பொண்ணு கிட்ட கேட்டேன், என் பொண்ணு கடைசி வரைக்கும் உன் மேல ஆசை இல்லைன்னு சொன்னா, ஆனா நீ ஆச்சு சொல்லியிருக்கலாமே, இப்படி என் பொண்ணை விரும்புறேன்னு இப்படி என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேலுவை வந்து அடிக்க போறாங்க. இந்த பக்கம் நம்ம வேதவள்ளி வந்து தம்பி இவனெல்லாம் மனமேடையிலே இருக்கக்கூடா, இவனுக்கெல்லாம் தகுதியே இல்லை, இவனை அடிச்சு துரத்துங்கடா அப்படின்னு போது தர்மலிங்கம் அக்கா இவனெல்லாம் அடிச்சு துரத்தக்கூடாதுக்கா, இங்கேயே இவன் கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு கையில வச்சிருந்த ஒரு பொருளை எடுத்ததும் உடனே அந்த இடத்துல வேலுவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்து அவர் லிங்கம் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவரும் எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அங்கே கொஞ்சம் அதிகாரிங்க வந்து நின்றுருப்பாங்க. உடனே ஓடி வந்து தர்மலிங்கத்தை தடுத்து நிறுத்தி அவங்க கையில இருக்கிற பொருளை வந்து பிடுங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, என்ன நீ நம்ப வச்சு கழுத்தறுத்துட்ட, இப்போ என்ன பண்ற பாரு அப்படின்னு நம்ம ரத்தினவேல் வந்து வேலுவா அடிக்கலான்னு போறாங்க. உடனே நெஞ்சு பொத்திட்டு கீழே வந்து விழுந்துடுறாங்க. நெஞ்சு வலி வந்து இதை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ ஐயா அப்படின்னு வெளில போகும்போது, டே தொடாதடா, நீ என் அண்ணன் பக்கத்துலேயே வரக்கூடா போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து என்னை இப்படி நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டு இல்லை, எதுக்காடா இப்படி பண்ண அப்படின்னு போதோ, அவன் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா, நான் தான் வேலு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட சொன்னேன் அப்படின்னு ஜானகி சொன்னது போதும்மா, உங்க ரெண்டு பேரும் மூஞ்சிலே நான் முழிக்க விரும்பல, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்குமா, இங்க பாருங்க என் அப்பாவுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு வள்ளி என்ன பண்றாங்கன்னா வேதவள்ளி இங்கால ரத்தினவேலை வந்து அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. சரி விட்றா பாத்துக்கலாம், நீ எதை பத்தி யோசிக்காத அப்படின்னு முத்தையா வந்து இந்த இடத்துல நம்ம வேலுவை வந்து சமாதானப்படுத்துறாங்க. அப்படின்னு பார்த்து ஆனந்தி வந்து, அண்ணே உன்னை மலை போல நம்பிட்டு இருந்தேனே, அத்தனை பேர் சொன்னாங்கன்னு கடைசியில நீயும் என் வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டியே அப்படின்னு போது, ஏ ஆனந்தி ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறமாவும் நான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன்னு நினைச்சு கூட பார்க்காத, குடும்பமா சேர்ந்து என் தங்கச்சிக்கே வந்து ஆப்ப வச்சுட்டீங்களே, இனி நீ யாரோ நான் யாரோடி அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து திட்டுறாங்க. போதுமா உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா என் வாழ்க்கை வாழ்க்கையே கெடுத்துட்டீங்களே அப்படின்னு சொன்னதும் உடனே முத்தையா வந்து நான் சொல்றது கேளுமா அப்படிங்கிறாங்க. போதும்பா எல்லாருமா சேர்ந்து என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க அப்படின்னுட்டு ஆனந்தி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரேணுகா அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு, அதை கேவலம் கெட்டவன நினைச்சு நீ எதுக்குமா அழுவுற, கவலைப்படாத, இவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையா நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ அழாத அப்படின்னு சொல்லி கார்த்திக் ஃபேமிலி வந்து ரேணுகாவை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வேலு வந்து உடனே நம்ம ரத்தினவேலை பார்க்கலான்னு போகும்போது, இங்கே பாரியா நீ வர வேணாம், நீ வந்தா கண்டிப்பா அங்கே பிரச்சனையாகும், நீ அப்புறமா வந்துக்கோ, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தினவேலை கொண்டு போகிறாங்க நம்ம முத்தையா எல்லாருமே சேர்ந்து. இங்கே பார்த்தோன்னா வேலு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ஒரு எபிசோட் முடிச்சிருது. ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும், எப்படியோ நம்ம ரத்தினவேலை வந்து காப்பாற்றிடுவாங்க. கடைசி வரைக்கும் ரத்தினவேல் வந்து நம்ம வேலு முகத்திலே முழிக்க கூடாதுன்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி இனிமேல் வேலு என் மூஞ்சிலேயும் முழிக்க கூடாதுமா, அவன் யாரோ இனி நான் யாரோ அப்படின்னு சொல்லும்போதோ, இங்க பாருப்பா தம்பி நீ கவலைப்படாத, அவன் கட்டின தாலி கூட கேடு கட்ட தாலி தான், இப்போ கூட ஒன்னும் இல்லை வள்ளி, நீ அந்த தாலியா அத்து எறி அப்படின்னு சொல்லி வேதவள்ளி கண்டிப்பா நம்ம வள்ளியை வந்து தாலியை அத்து எறிய சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வள்ளி வந்து தாலியை வந்து கலட்டுறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. ஏன்னா ஜானகி வேற தாலியை கட்ட சொல்லியிருப்பாங்க. தாலிங்கிற விஷயம் பொண்ணுக்கு புனிதமான விஷயம் இல்லையா, அதனால கண்டிப்பா வந்து வள்ளியும் தாலியை கலட்ட மாட்டாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.